தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இரவும் பகலும் இடைவிடாமல் சிவபூஜை செய்யும் அம்பிகை அருளும் தலம். வருடத்திற்கு நான்கு முறை அன்னாபிஷேகம் நடைபெறும் தலம். அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், பீஷ்ண பைரவர், சம்ஹார பைரவர் என்று அஷ்ட பைரவர்களும் ஒரே திருவுருவில் இருந்து அருள் புரியும் திருத்தலம். ஞானத்தை வாரி வழங்கும் தலம் என்று எண்ணற்ற சிறப்புகளை பெற்ற கீழமங்கலம் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனைக்கு அருகே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கீழமங்கலம் என்ற ஊர். இங்கு பழமை வாய்ந்த ஞானாம்பிகை உடனாய காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. பஞ்சபூத தலங்களில் வாயு தலமாக விளங்கும் ஆந்திர மாநிலம் காளஹஸ்தீஸ்வரர் கோவிலைப் போலவே இங்கும் வழிபாடு நடத்தப்படுகிறது. ஆந்திராவில் உள்ள காளஹஸ்தீஸ்வரர் கோவிலில் செய்ய முடியாத வேண்டுதல்கள் இருந்தால் இங்கே வந்து நிறைவேற்றலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் இறைவனின் திருநாமம் காளஹஸ்தீஸ்வரர், இறைவியின் திருநாமம் ஞானாம்பிகை. தேவர்களுக்கு பரபிரம்மத்தை இங்கு உபதேசம் செய்ததால் அம்பிகைக்கு இந்த பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. வயல்வெளிகளுக்கு நடுவே இயற்கை சூழலோடு அமைந்த இந்த ஆலயத்தின் தெற்கு வாசலுக்கு அருகே அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து காணப்படுகிறது. பிரதான வாசலாக கிழக்கு பார்த்த வாசல் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் இறைவனான காளஹஸ்தீஸ்வரரும் கிழக்கு நோக்கியபடியே திருக்காட்சி தருகிறார். அவருக்கு அருகிலேயே தெற்கு நோக்கிய திசையில் ஞானாம்பிகை நின்ற திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறார். நான்கு திருக்கரங்களுடன் காணப்படும் அன்னை முன்னிரு கரங்களில் அபய வரத முத்திரைகளை காட்டியபடியும் பின்னிரு கரங்களில் வலது கரத்தில் தாமரை மலரையும் இடது கரத்தில் நீலோற்பல மலரையும் தாங்கியிருக்கிறார். தலையில் ஜடாமகுடம் தரித்து பிறை சந்திரனை சூடி மூன்று கண்களுடன் பத்மத்தின் மீது நின்று கொண்டிருக்கிறார் அன்னை. சிவபெருமானின் வலதுகண் சூரியனாகவும் இடதுகண் சந்திரனாகவும் புராணங்கள் கூறியிருக்கிறது. சூரியனின் ஒளியால் பகலில் தாமரையும் சந்திரனின் ஒளியால் இரவில் நீலோத்பலமும் மலர்வது நாம் அறிந்த ஒன்றுதானே. திருவானை கோவிலில் அருள்பாலிக்கும் அம்பிகையான ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியின் இரண்டு கைகளிலுமே தாமரை மலர் இருப்பதை நாம் பார்த்திருப்போம். இது பகலில் மலரும் மலர். அதனால்தான் திருவானை கோவிலில் பகலில் உச்சி காலத்தில் அம்பிகை சிவபூஜை செய்யும் வழக்கம் இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. இந்த கீழமங்கலத்தில் ஸ்ரீ ஞானாம்பிகை வலது கையில் தாமரையும் இடது கையில் நீலோற்பல மலரும் வைத்திருப்பதால் இத்தல அம்பிகை இரவும் பகலும் இடைவிடாமல் சிவபூஜை செய்வதாகவும் இரவும் பகலும் இடைவிடாமல் பக்தர்களுக்கு அருள் புரிவதாகவும் சொல்லப்படுகிறது.
இத்தல இறைவனும் இறைவியும் ஞானத்தை வழங்குபவர்களாகவும் குழப்பத்தை தெளிய வைப்பவர்களாகவும் வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுபவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். மேலும் அன்னை ஞானாம்பிகையை வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு, திருமண தடை விலகி திருமண வரம் ஆகியவையும் கூடிய விரைவிலேயே நிறைவேறுகிறது என்று சொல்கிறார்கள். பக்தர்கள் வேண்டியதை வழங்கும் அருள் சக்தி நிறைந்ததாக இந்த ஆலயம் திகழ்கிறது. ஆலயத்திற்கு வெளியே உள்ள அரசும் வேம்பும் இணைந்த மரத்தின் அடியிலே இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை கூறி விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். அதுவும் அகல் விளக்கு, தேங்காய் முடியில் விளக்கு, வெள்ளை பூசணியில் விளக்கு என்று இங்கு பக்தர்கள் ஏற்றுகிறார்கள். அகல் விளக்கில் சிவப்பு துணியை திரியாக கொண்டு எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுகிறார்கள். அதனோடு வெள்ளை மிளகும் சேர்த்து எரிக்கிறார்கள். அதே போல வெள்ளை பூசணியை இரண்டாக வெட்டி அதன் நடுவில் ஒரு குழி ஏற்படுத்தி அதில் எண்ணெய் விட்டு சிவப்பு துணியில் விளக்கேற்றுகிறார்கள். வழக்குகள் சாதகமாக அமையவும், குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும், குழந்தை பேறு கிடைக்கவும் என்று சகல விதமான பிரச்சனைகள் தீரவும் இந்த விளக்கேற்றும் வழக்கம் இங்கு நடைமுறையில் உள்ளது. பொதுவாக ஒரு ஆலயத்திற்குள் நுழையும் இடத்தில் விநாயகரும் முருகப்பெருமானும் தானே வீற்றிருப்பார்கள். மூலவர் இருக்கும் கருவறைக்கு முன்பாக துவார பாலகர்கள் தானே வீற்றிருப்பார்கள். இதுதானே வழக்கம். ஆனால் இந்த ஆலயத்தின் நுழைவு வாயிலில் இருபுறமும் துவாரபாலகர்கள் வீற்றிருக்கிறார்கள். அதே போல மூலவர் அருட்காட்சி தரும் கருவறையின் முன்பாக விநாயகரும் முருகப்பெருமானும் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார்கள். இது வித்தியாசமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இவ் ஆலய மூலவரின் கருவறையை சுற்றிலும் நான் முன்னர் கூறியது போல எட்டு தட்சணாமூர்த்திகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் ஒரே நேரத்தில் எட்டு தட்சணாமூர்த்திகளையும் நம்மால் பார்க்க முடியும். இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த ஆலயத்தின் தல தீர்த்தமாக ஞான தீர்த்தம் விளங்குகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் நோய்கள் நீங்கிவிடுகிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் ஆங்காங்கே சிவலிங்கத்தை தழுவியபடி இருக்கும் அம்பிகை, அர்த்தநாரீஸ்வரர், அம்பிகையின் முகத்தை தன் வலது கையால் தாங்கி பிடித்து கொஞ்சும் நிலையில் இருக்கும் சிவபெருமான் ஆகியோருடைய சுதை சிற்பங்கள் நம் கண்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மூலவர் கருவறையின் பின்புறம் பிரகாரத்தில் இரண்டு கால்களையும் மடக்கி அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் சிவபெருமானின் சுதை சிற்பம் நம்மை கவருவதாக இருக்கிறது. இதன் முன்பாக பக்தர்கள் பலரும் சில நிமிடங்களாவது அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த இடம் மனதிற்கு அமைதியை தருவதாக பலரும் தெரிவிக்கிறார்கள். ஆலயத்தை சுற்றிலும் அமைக்கப்பட்ட மதில் சுவரில் மேற்பகுதி முழுவதும் சிவலிங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. தூத்துக்குடியிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் பசுவந்தனையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் கீழமங்கலம் அமைந்துள்ளது. பசுவந்தனையிலிருந்து ஓசனத்தூ வழி செல்லும் பேருந்தில் வந்தால் கீழமங்கலம் விலக்கில் இறங்கி சுமார் அரை கிலோமீட்டர் நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். பொதுவாக சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியில் தான் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் கீழமங்கலம் காளகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுக்கு நான்கு முறை அன்னாபிஷேக பெருவிழா நடைபெறுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் தமிழ் ஆண்டு வருட பிறப்பு, சித்திரை மாத பௌர்ணமி, ஐப்பசி மாத பிறப்பு மற்றும் ஐப்பசி மாத பௌர்ணமி என்று நான்கு தினங்களில் மூலவருக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுவது தனி சிறப்பாகும். அன்னாபிஷேகத்திற்கென்று சிவபெருமானின் மேனியிலேயே சாற்றப்படுகிற ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒரு ஒரு சிவலிங்கமாக பாவிக்கப்படுகிறது. எனவே அன்று வந்து சிவ தரிசனம் செய்தால் கோடி சிவ தரிசனம் செய்ததற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அன்னாபிஷேகம் செய்த சாதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உண்டால் விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள் ஏராளமான பலனடைந்த பக்தர்கள். அதே போல இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு இங்குள்ள பைரவமூர்த்தி. இவர் அம்பிகையின் திருநாமத்தை இணைத்தபடி ஞான பைரவர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுகிறார். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டு நாய் வாகனத்தின் மீது அமர்ந்தபடி இந்த ஞான பைரவர் திருக்காட்சி தருகிறார். இவர் தன்னுடைய எட்டு கரங்களில் கட்கம், கேடயம், முச்சலம், கத்தி, புத்தகம், டமருகம், பாம்பு, ஏடு ஆகியவற்றை தாங்கியிருக்கிறார். தெற்கு நோக்கி அருள் புரியும் இவருக்கு அருகில் மேற்கு நோக்கியபடி சனி பகவான் அமைந்திருக்கிறார். சனி பகவானின் குருவாக திகழ்பவர் பைரவர். இந்த ஆலயத்தில் பைரவரிடம் தீட்சை பெறும் கோலத்தில் சனி பகவான் திருக்காட்சி தருகிறார். இங்குள்ள பைரவரையும் சனி பகவானையும் சேர்த்து வணங்கினால் ஏவல், பில்லி, சூனியம் ஆகிய தீய சக்திகள் விலகி ஓடிவிடும். அதே போல சனி பகவானால் ஏற்படும் அனைத்து தோஷங்களும் தாக்கங்களும் வெகுவாக குறைந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் ஞான பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. மற்ற நாட்களில் வரும் பக்தர்களின் வருகையை விட தேய்பிறை அஷ்டமியில் வரும் பக்தர்களின் கூட்டம் பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. இந்த பைரவர் வழிபாட்டின் பொழுது அங்கு வரும் பக்தர்களின் குறைகளை சீட்டில் எழுதி வைத்து அவரவர்களுக்காக மற்றவர்களும் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் கூட்டு பிரார்த்தனை மிக மிக சிறப்பான ஒரு பிரார்த்தனை என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.